அன்பான விவசாய நண்பர்களே, விவசாயத்தின் மேல் ஆவல் உள்ளவர்களே, விவசாயத்தோடு ஜோதிடத்தை இணைத்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக நீங்கள் வந்து விதை விதைக்க ஏற்ற நாள்களில் விதை விதைக்கிறதுக்கு நாற்று நட இதற்கெல்லாம் ஏற்ற நாட்கள் என்னவென்று கேட்டால், சாஸ்திர ரீதியாக நீங்கள் நாற்று நட வேண்டுமென்றால் பரணி நட்சத்திரம் அல்லது கார்த்திகை நட்சத்திரம் அல்லது மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், பூராடம், பூரட்டாதி இந்த நாட்களில் நீங்கள் விதை விதைத்தால் நிச்சயமாக நல்ல மகசூல் கிடைக்கும். அதே போல் பூச்செடிகள் வளர்க்க வேண்டும் என்றால் பழச்செடி பூச்செடியெல்லாம் வளர்ப்பார்கள். அதுவதை நடுக்கு அதை நடுவதற்கு ஏற்ற நாட்கள் என்னவென்றால் மிருகசீரிஷம், புனர்பூசம், அற்றம் சித்திரை, சுவாதி, அனுசங்கேட்டை, ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரம். இந்த நாட்களில் நீங்கள் வந்து பூச்செடிகளுக்கு விதை விதைக்கிறது, காய்கறிகளுக்கு மிளகு அது இதெல்லாம் போடுவதுக்கு, புஞ்சை பயிருக்கு அது எதிர்பார்க்கலாம். அது மாதிரி கமுகு பாக்கு மரம் நடுவதற்கு உங்களுக்கு அந்த மேற்பட்ட நாட்களில் நீங்கள் நடந்தால் கூட நல்லது நடக்கும். அது மட்டுமல்ல, திருவோண நட்சத்திரத்தில் நீங்கள் வயலில் களை பறிக்கலாம். வயலில் களை எடுப்பதற்கு திருவோணம் மிக நல்ல நாள். அதே மாதிரி சதய நட்சத்திரத்தில் பாசிப்பயிறு, துவரை, உளுந்து இதெல்லாம் விதைக்கலாம். அது மாதிரி மூல நட்சத்திரத்தில் ஒட்டு செடி வளர்க்கலாம். ஒட்டு செடியில் வளர்த்தா மூல நட்சத்திரம் தான். சுவாதியில் நெல் நடலாம். நெல் நடுவதற்கு நாற்று பாவதற்கெல்லாம் ஏற்ற நாள். அது மாதிரி திருவாதிரை எந்த நெல்லை விதை விதைச்சா கூட நல்ல வெற்றி தரும். அது ரோகிணி நட்சத்திரத்தில் கூட மரம் எந்த மரம் நட்டாலும் நல்லாயிருக்கும். தென்னை கன்றுக்கு மட்டும் நீங்கள் கும்பத்தில் சுக்கிரன் வரும்பொழுது நட்டால் நல்லாயிருக்கும். அது சாஸ்திர ரீதியாக விவசாயத்துக்கு இந்த நட்சத்திரங்களை நீங்கள் தொடர்பு கொண்டால் நிச்சயமாக நல்ல மகசூல் கிடைக்கும். மேலும் தகவல் வேண்டுமென்றால் nine three eight zero one seven three four six four என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் மேலும் தகவல் கேட்டால் தருகிறேன். நன்றி, வணக்கம்.